ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு கண்ணன் உங்களுக்கு அபேட்சிதம் என்ன என்று வினவ நோன்புக்கு அங்கமானவற்றை வேண்டிக் கொள்கிறார்கள் உட்பொருள் எம்பெருமானாரே அனுபவமாகிற எங்கள் நோன்புக்கு வேண்டிய அங்கமாக இருப்பவரே ஆச்சாரிய அபிமானம் காரியம் தலை கட்டுமல்லவா எம்பெருமானாரையே அங்கமாக வேண்டுகிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக பஞ்சாங்க ஸ்ரவணம் श्रीगोविन्द गोविन्दः गो अस्य भगवतः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया महा श्री प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे बाते जम्बूद्विबे बारदवर्षे वरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणाम् मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे द्वादश्याम् अस्यां सुपदितौ भानुवासरयुक्तायाम् आर्द्रनक्षत्र யுக்த் ஸ்ரீவிஷுவிணுக்கணுபோகவிசேஷேண விஷிஷ்டம் அம் சுபதித்தோஸ் ஸ்ரீபகவாத்யூப்பம் அது கரிஷே ஸ்ரீமே ராமாய நம ஆழ்வார் எம்பெருமாநர் ஜீஎர் திருவடிகளேசரணம்